அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா மேக்ரோனி, அதாவது பாஸ்தா கூட சொல்லலாம். அது கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான பாஸ்தா வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கடையில் வாங்குகிற மக்ரோனியை விட நம்ம இந்த மாதிரி நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றதே அம்முட்டு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். எப்போதும் போல் கோதுமை மாவு பிசைஞ்சிக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைனா கால் டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவை சப்பாத்தி திரட்டுற மாதிரி இந்த மாதிரி நல்லா திரட்டிக்குங்க. உங்ககிட்ட குட்டி குட்டியாக ஏதாவது இந்த மாதிரி ஒரு மூடிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட பெரிய மூடி இருந்ததால் எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக எனக்கு ரவுண்ட் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு சின்னதாக மூடி இருந்ததுன்னா இந்த மாதிரி அழகாக செஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இஷ்டம் தான். மக்ரோனி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை பாஸ்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஷேப்பில் தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது ஈஸியாக வரும் நான் நினைக்கிறேன். நான் செஞ்ச மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி அதில் ஒரு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அந்த மக்ரோனியை போட்டு கொஞ்சம் வேக வைங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 15 நிமிஷமாவது அதில் நல்லா குக் பண்ணுங்க. இந்த கோதுமை மாவு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுறதால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு தனித்தனியாக வெந்து வரும். இப்படி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்தீங்கன்னா சூப்பரான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சுருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செஞ்சீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு வேண்டிய வெஜிடபிள்ஸ் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெங்காயம், தக்காளி, கேரட்டு, அதுக்கப்புறம் கொடைமிளகாய் இது மட்டும் இருந்தது. நான் அதை மட்டும் பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்க நான் சிக்கன் மேகி க்யூப்ஸ் இருக்குல்ல அது போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கான மசாலா நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பெப்பர். இது மூணும் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதில் எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மூணும் கூட நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நான் இந்த மக்ரோனிக்கு வந்து முட்டை உடச்சி ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து முட்டை வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் மட்டும் நீங்கள் போட்டு இந்த மக்ரோனி நீங்கள் செய்யலாம். நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம்ல அந்த மக்ரோனியை இது கூட சேர்த்து குக் பண்ண வேண்டியதுதான். இந்த மக்ரோனியும் இந்த மசாலாவும் ஃபுல்லாக நல்லா வந்து குக் ஆகி வரணும். எப்படியும் வந்து ஒரு 20 நிமிஷம் இல்லை ஒரு 30 நிமிஷமாவது சிம்லே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரிஜினல் மக்ரோனி அந்த பாஸ்தாவே தோத்துடுன்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை பார்த்த உடனே நம்ம கடையிலே மக்ரோனி வாங்கி நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். பட் இருந்தாலும் கஷ்டப்படுற ஒரு விஷயம் தான், கண்டிப்பாக அதில் ருசி இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மக்ரோனி ஷேப் பண்ணுறது மட்டும் தான் கஷ்டம். ஸோ முன்னாடி நாளே நீங்கள் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு பசங்கள்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸாக கூட நீங்கள் இதை வச்சு நீங்கள் பசங்களை அனுப்பி விடலாம் ஸ்கூலுக்கு. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி நல்லா வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.